அனைவருக்கும் கழக செய்தி தொடர்பாளர் கவிஞர் கண்ணன்ஜியின் கனிவான வணக்கம். ஒரு மனிதன் எப்படி இப்படி பிறக்க முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருப்பவர் நம் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். பொறுமை கண்ட பெருமையாக, பொறுமையின் சிகரமாக, புண்ணியத்தின் அகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு துயரம், எவ்வளவு துன்பம், எவ்வளவு ஏமாற்றங்கள் அவரின் வளர்ச்சியை, அவரின் வாழ்வை, அவரின் உயரத்தை அடைவதற்கு, அபகரிப்பதற்கு எத்தனை நபர்களுக்கு எத்தனை எத்தனை ஆசைகள், அபிலாசைகள். இப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனிதர், ஒரு மனிதன் எப்படி இப்படி பிறக்க முடியும், எப்படி இப்படி வாழ முடியும்? ஒரு மனித பிறப்பின் ஒரு விசித்திர படைப்பு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். எண்ணற்ற சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ எதிரிகளின் சூழ்ச்சிகளை ஒவ்வொரு நாளும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அந்த மகத்தான மனிதருக்கு, மனித புனிதருக்கு ஜனவரி 14 தை 1 பிறந்த நாள் வருகிறது. தமிழக மக்களின், ஏழை எளியோர்களின் எண்ணத்திலும் உள்ளத்திலும் இல்லத்திலும் இன்றைக்கு நீக்கமர நிறைந்து அம்மாவின் ஆட்சியை அம்மாவின் பிம்பமாக இருந்து மீண்டும் தமிழகத்தின் காட்சியாக மாற்றக்கூடிய தகுதி படைத்த ஒரே நபராக அவரைத்தான் விரும்புகிறார்கள். அவர்தான் அதிமுகவிற்கு தலைமையேற்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் வேண்டுகிறார்கள். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர்களின் எண்ணத்தை ஈடு செய்கிற வகையில் இன்றைக்கு அதிமுகவில் இருக்கும் ஒரே தலைமை, ஒற்றை தலைமை ஐயா ஓபிஎஸ் மட்டும்தான். ஏழைகளின் இதய தெய்வமாக, இயக்கத்தின் குல தெய்வமாக, வாரி வாரி வழங்கியதில் வள்ளல்களின் வடிவமாக வாழ்ந்தவர்கள், மக்கள் மனங்களில் என்றுமே என்றென்றைக்குமே நீக்கமற நிறைந்திட்டவர்கள் நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும். அந்த இருவரும் தெய்வங்களின் ஆசியோடு, அந்த இருவரும் தெய்வங்களின் அருளாசியோடு பிறந்த நாள் காணும் கழகத்தின் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என தமிழக மக்களின் சார்பாகவும் அதிமுக கழகத்தின் சார்பாகவும் நாம் அவரை வாழ்த்துவோம். வாழ்த்துவதற்கு வயது இல்லை என்றாலும் அவரை வாழ்த்தி வணங்குவோம்.
ஐயா அவர்கள் எந்த பதவி எப்பொழுது கொடுத்தாலும் அந்த பதவியினுடைய அதிகாரத்தை, அந்த பதவியினுடைய உயரத்தை தன் மண்டையில் ஏற்றியதே இல்லை. தனக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும்தான் பார்த்திருக்கிறார். அந்த அதிகாரத்தையோ அதிகார போதையோ அவர் மனசிலும் சரி அவர் தலையிலும் சரி ஏறவே இல்லை. அதனால்தான் என் நிலை வந்தாலும் தன்னிலை மாறாமல் தடமாறாமல் தடுமாறாமல் ஒவ்வொரு நாளும் இயங்கிக் கொண்டிருக்கிறார். நான் ஒவ்வொரு நாளும் அவரை பார்த்து வியப்பேன். ஒரு மனிதன் எத்தனை சோதனைகளை, எத்தனை வேதனைகளை, எத்தனை சூழ்ச்சிகளை சந்தித்து தாங்குவது மட்டுமில்லை, ஜீரணித்து அதை ஒரு பொருட்டாவே கருதாமல் ராமாயணத்தில் ராமனைப் போல் பதவி கொடுக்கேன் என்றாலும் சரி என்பதும், இல்லை இல்லை பதவி இல்லை நீ வனவாசம்தான் போக வேண்டும் என்றும் அதற்கும் சரி என்றும் சொல்லி முகமாறாமல் இருப்பாராம் ராமர். அந்த முகமாறாமல் முழு மதியாக காட்சி தருகிற ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நீடுழி வாழ வேண்டும், நீக்கமர நிறைய வேண்டும், மீண்டும் தமிழகத்தில் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை தர வேண்டும், அதற்காக இந்த கழகத்தை தலைமையேற்று வழிநடத்த வேண்டும் என்று கோடிக்கணக்கான தொண்டர்களின் சார்பாகவும் தமிழக மக்களின் சார்பாகவும் அவரை அவரின் பிறந்த நாளில் வாழ்த்துவோம், வணங்குவோம். வர்தா புயல் வந்தபோது வாசலிலேயே போய் நின்றார். வாடி வாசலை திறந்து வைத்தார். கிருஷ்ணா நதிநீரை வரவழைத்தார். இப்படி தான் முதல்வராக இருக்கிற குறுகிய காலத்தில் பல சாதனைகளை, தொடர் சாதனைகளை வேதனைகளுக்கு இடையில் சாதித்து காட்டினார். கோட்டான்களும் கழுகுகளும் கொத்தி தின்பதற்காக தயாராக இருந்த சூழலும் தன்னை பழி கொடுத்து இந்த இயக்கத்தை காத்தார். கழகத்தை காத்த காவலர், நமக்கெல்லாம் கிடைத்திட்ட பொறுமையின் சிகரம், புண்ணியத்தின் அகரம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று தமிழக மக்களின் சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.